ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய பிப்ரவரி ஒன்பதாம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் எச்சரிக்கையான ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. இந்த டைம் வரக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. தை மாதத்துல வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான அமாவாசை, அதாவது தை அமாவாசை என்று சொல்லப்படுது. இந்த தை அமாவாசை மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் அதிக சக்தியுடையது. இந்த அமாவாசையில் கண்டிப்பாக நாம் நிறைய பரிகாரங்கள் வந்து செய்யணும். அதில் ஒரு சில பரிகாரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தை அமாவாசையில் ஃபஸ்ட்டு பன்னெண்டு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் உப்பு வைத்து நிலைவாசல் படியில் இரவு எட்டு மணிக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னேறணும்னா கண்டிப்பாக அதற்கு தேவை வந்து குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம். அதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுவது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம். இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் காட்டிலும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியமான ஆசீர்வாதமாக பார்க்கப்படுது. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கையில் வெற்றிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கிறதுக்கு முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு இந்த அமாவாசை திதி அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணமானது கொடுக்க வேண்டும். அவங்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து படையல் போட்டு அவங்களுடைய பெயரை சொல்லி காகத்துக்கு உணவுகளை வைக்கணும். இது வந்து அமாவாசையில் நாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வந்து வரும். ஆனால் ஒவ்வொரு மாத அமாவாசையில் செய்ய முடியாதவங்க இந்த தை அமாவாசையிலையாவது முன்னோர் வழிபாடு செய்தாகணும். இது சாஸ்திரத்திலே வந்து கூறப்பட்டிருக்கு. அதன்படி பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த தை அமாவாசை அன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்களை வந்து சொல்லிடுறேன். அதற்கு பிறகு நீங்கள் மெயினாக வந்து இரவு நேரத்தில் வீட்டு நிலைவாசலை ஏற்ற வேண்டிய உப்பு தீபத்தை பற்றியும் சொல்லிடுறேன். முதல்ல பன்னெண்டு ராசிக்காரங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்க தந்தை மற்றும் தாய் இல்லாமல் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருப்பீங்கள, அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிந்த தந்தை மற்றும் வயது முதிர்ந்த உங்களுடைய தந்தை வயதில் இருக்கிறவங்க இல்லை வயது முதிர்ந்த பெரியவங்க யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விருப்பங்களை நிறைவு செய்து நல்லாசி வந்து அன்றைய நாள் பெறணும். அப்படி பெற்றீங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு தேடி வரும். மேசராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அதுக்கப்புறமா ரிஷபராசி. முதியவர்களை பராமரிக்கக்கூடிய இல்லம் தெரிந்ததுன்னா அந்த இல்லங்களுக்கு உணவு உடைய வந்து தானமாக தர வேண்டும். அப்படி தந்து பெரியவர்களுடைய நல்லாசி அன்றைய நாள் பெற்றீங்கன்னா கண்டிப்பாக வந்து முன்னோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா மிதுன ராசி. நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு அன்னமோ அல்லது ஒரு படி பொரியோ அர்ப்பணித்தால் கூட முன்னோர்கள் மனமகிழ்வோடு ஏற்றுக்கொள்வாங்களா. அதனால தை அமாவாசை அன்னைக்கு மிதுன ராசிக்காரங்க நீர்நிலைகளுக்கு சென்று இதை செய்திடுங்க. அதுக்கப்புறமா கடகராசி. கடகராசிக்காரங்க விவசாயிகளாக இருக்கிறவங்க இருப்பாங்க, உங்களுக்கு தெரியும்ல. அந்த மாதிரி விவசாயிகளுக்கு தேவையான விதை, உரம், விவசாய தளவட பொருட்களை வாங்கி கொடுத்து விவசாயிகள் வாழ்வாதாரத்தை அன்றைய நாள் உயர்த்தினால் உங்களின் பாவ நீங்கி முன்னோர்களுடைய அதிர்ஷ்டம் வந்து சேரும். அதனால கடகராசிக்காரங்க அன்றைய நாள் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அதுக்கப்புறமா சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க அசைவ உணவை தவிர்த்து சிவ ஆச்சாரியர்களுக்கு அன்றைய நாள் உணவு, உடை, ஆடையை வந்து தானம் வாங்கணும். அதாவது தானம் கொடுக்கணும். அந்த மாதிரி தானம் கொடுத்து அவங்க ஆசையை பெற்றால் பித்திருக்களுடைய நல்லாசி உங்களுக்கு அன்றைய நாள் கிடைக்கும். அதுக்கப்புறமா கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க கஷ்டங்கள்ல இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றைய நாள் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா முன்னோர்களுடைய நல்லருளை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா துலா ராசி. துப்புரவு தொழிலாளர்களுக்கு முழு சாப்பாடு தண்ணீரோடு அன்றைய நாள் ஒரு வேறு தானம் வந்து செய்யணும். அதாவது ஒரு வேளையாவது தானம் செய்யணும். அப்படி தானம் தந்தீங்கன்னா மன நிம்மதி நிலைக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலிமை பெறும். ஸோ துலா ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததா விருச்சிக ராசி. சிறிது பச்சரிசி, எள்ளு, திணை சேர்த்து மாவாக்கி நாட்டு சர்க்கரை கலந்து எறும்பு புற்றுகளுக்கு தூவ வேண்டும். வாயிலா ஜீவன்கள் அன்றைய நாள் உண்டு அதை மகிழும் போது பல தலைமுறை சாபம் நீங்கி புண்ணிய பலன் அதிகரிக்கும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அப்புறமா தனுசு ராசி. குழந்தைகள் காப்பகத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு புத்தாடையோடு இட்லி, எள்ளு சட்னியும் தண்ணீரும் தானம் தந்தீங்கன்னா முன்னோர்கள் நல்ல ஆசி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்காரங்க சிவன் கோவிலுக்கு தீபம் ஏற்ற எண்ணெய் வாங்கி தந்து பராமரிப்பில்லாத கோவில்களுக்கு பராமரிப்பு பணிக்கு உதவினால் அன்றைய நாள் உங்களுக்கு கர்ம வினை நீங்கும். மகர ராசிக்காரங்க இந்த பரிகாரம் செய்திடுங்க. அதுக்கப்புறமா கும்பராசி. சாலை ஓரங்களில் ஆதரவின்றி அல்லோல் படுபவர்களுக்கு பெட்ஷீட் காலணி கொடுத்து அன்றைய நாள் உதவினால் முன்னோர்களுடைய ஆசி உங்களை வீடு தேடி வரும். அதுக்கப்புறமா மீனராசி. அந்தணர்களுக்கு வஸ்திரத்தோடு பச்சை காய்கறிகள், அரிசி பருப்பு தானம் வந்து அன்றைய நாள் தந்தீங்கன்னா வினைப்பயன் அகன்று உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும். இந்த தை அமாவாசையில பன்னெண்டு ராசிக்காரங்களுமே செய்ய வேண்டிய பரிகார தானம் இதுதான். ஸோ இந்த அமாவாசையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து நாம் வீட்டு வாசல்ல இரவு வேளையில உப்பு தீபமானது ஏற்ற வேண்டும். உப்பு தீபம் யாரெல்லாம் ஏற்றலாம், எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணுறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ இந்த அமாவாசை மற்றும் வெள்ளிக்கிழமையில ஏற்றப்படக்கூடிய இந்த உப்பு தீபமானது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது. பலருக்கும் உப்பு தீபம் ஏற்றுவதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கும். உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாம், யாரெல்லாம் ஏற்றக்கூடாது, உப்பு தீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், இதனால் உண்டாகக்கூடிய நன்மைகள் என்ன, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் விட சொல்கிறேன். அவற்றுக்கான விடையை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உப்பு என்பது மகாலட்சுமியுடைய அம்சமாக கருதப்படுவதால் உப்பு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமியுடைய அருள் கிடைப்பதாக ஐதீகோ. உப்பு தீபத்தை எதற்காக ஏற்றுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்கள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையோடு அமாவாசை தினம் சேர்ந்து வரும்போது அது ரொம்ப சிறப்பு. மற்ற தினங்களில் ஏற்றுவதை காட்டிலும் இந்த அமாவாசை வெள்ளிக்கிழமையில உப்பு தீபம் ஏற்றுவது ரொம்பவே வந்து சிறப்பு. உப்பு தீபம் இந்த நாளன்னைக்கு ஏற்றி வழிபட்டால் சகல ரேகங்களும் அதாவது நோய்களும் தீரும் என்பது ஐதீகோ. கோவில்களில் கூட உப்பு மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பதை பார்த்திருப்போம். இவ்வாறு வைப்பதற்கு நோய்கள் தீரும் என்பது சாஸ்திர நம்பிக்கை. தீராத பிணியில் அவதிப்படுபவர்கள் நாளை நாள் வீட்டில் இரவு வேளையில் வீட்டு நிலைவாசலில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அமாவாசை நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையுமே வந்து நீங்கும். நினைத்த வேலை நினைத்தபடியே கிடைக்கும். மனதில் நினைத்த விஷயம் தடைபட்டு கொண்டே இருக்கும் பொழுது நாளை நாள் நீங்கள் இந்த தீபம் ஏற்றி வழிபட்டால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளே நீங்கள் நினைத்தது நடக்கும். அதனால் நாளை நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வாங்க இப்போ உப்பு தீபம் ஏற்றுறது சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ எப்படி ஏற்றணும் அப்படிங்கிற வழிமுறையை வந்து பார்க்கலாம். சிறிய பூஜை செய்யக்கூடிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கல்லுப்பை வந்து ஃபுல்லாக நிரப்பிக்குங்க. அதன் மேலே அகல் விளக்கு ஒன்றை புதிதாக வைத்து ரெண்டு பஞ்சு திரியிட்டு நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி அந்த விளக்கை ரெடி பண்ணி தீபம் ஏற்றுங்க. இதுதாங்க உப்பு தீபம். உப்பின் மீது எரியக்கூடிய இந்த ஜோதிக்கு சக்தி அதிகம் இருப்பதாக கூறப்படுது. அதனால் மற்ற தீபங்களை காட்டிலும் இந்த உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவுக்கு கொடுக்கக்கூடிய பகைவர்கள் தொல்லைகள் நீங்க நாளைய வெள்ளிக்கிழமை அமாவாசையில் உப்பு தீபம் ஏற்றுங்க. எவ்வளவு குடைச்சலை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயல்படாம இந்த உப்பு தீபமானது தடுத்துவிடும். இந்த உப்பு தீப வழிபாடு அவ்வளோ சக்தியானது. அதற்காக மனதில் வஞ்சம் வைத்து கொண்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யக்கூடாது. வஞ்சம் இல்லாத துன்பம் நீங்கக்கூடிய வகையில தான் நாளை நாள் இந்த பிரார்த்தனைகள் வந்து நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செய்தால் மட்டும்தான் இந்த வேண்டுதல் உங்களுக்கு பலிக்கும். அதனால் அந்த மாதிரி நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. பணப்பிரச்சனையில் கஷ்டப்படுபவர்கள், கடன் தொல்லையில் அவதிப்படுவங்க, தொழில் விருத்தி உண்டாக, வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை உயர, பதவி உயர்வு கிடைக்க, மனதில் நினைத்த விஷயங்கள் நடைபெற, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற, பிள்ளை வர வேண்டுபவர்கள், மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்கள் எல்லாருமே வெள்ளிக்கிழமை இந்த அமாவாசை தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி இந்த மாதிரி வீட்டு வாசலில் வழிபாடு செய்தால் வேண்டுதல் பலிக்கும் என்பது நம்பிக்கை. ஸோ மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்தோடு சுயநல எண்ணத்தோடு உப்பு தீப வழிபாடு செய்தால் எதிர்வினையை சந்திப்பீங்க. அதனால் நேர்மையான ஒரு இதோடு நாளை நாள் வழிபாடு செய்யுங்க.
இன்னைக்கு இந்த வீடியோவில் தை மாத அமாவாசையில் உப்பு தீபம் ஏற்றுறதை பற்றிய சிறப்புகளை வந்து பார்த்தோம். இந்த சிறப்புகளோடு கண்டிப்பாக வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான பலனை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு என்ன செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் வந்து உப்பு தீபம் ஏற்றுறதை பற்றி தெரிஞ்சு இந்த தை அமாவாசையில் உப்பு தீபத்தை ஏற்றி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.